Chinnasalem Dr.Sudha Kannan Astro TV நேயர் அனைவருக்கும் இந்த புத்தாண்டு பலன், இந்த rahuketu peyarchi பலன். இந்த விஸ்வா வசு வருடம் சித்திரை 13ஆம் தேதி சனிக்கிழமை 4:28க்கு மாலை இந்த rahuketu peyarchi ஆகுறாருங்க. இந்த rahuketu peyarchiனா இப்போ இந்த வருட கிரகமான ராகு பயிற்சி, கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த 4 பயிற்சி முக்கியமான பயிற்சி. மக்களுக்கு வந்து இந்த rahuketu பயிற்சியும் சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் முக்கியமான பயிற்சி. அதுலேயும் பர்டிகுலராக rahuketu peyarchi இப்போ முக்கியமானது. ஒருவருடைய வாழ்வில் என்னென்ன நன்மை செய்தார்களோ, என்னென்ன தீமை செய்தார்களோ அவங்களுக்கு எல்லாமே இந்த rahuketu தான். சனி பகவான் வந்து கர்மக்காரகன் வேணா, ராகு பகவான் கேது பகவான் பனிஷ்மெண்ட்காரர்கள். இவங்க வந்து ஒரு ஜாதகத்தில் ராசி ரீதியாகவும் சரி, லக்ன ரீதியாகவும் சரி, அவங்க ஜாதக கட்டத்தில் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ வந்து இந்த மீன ராசியிலேருந்து ராகு பகவான் கும்பராசி வரும்போதும் சரி, கன்னி ராசியிலிருந்து சிம்மராசி வரும்போதும் சரி, ஒரு ஜாதக கட்டத்தில் இந்த ராசின்றது என்னென்னா அவங்களுடைய மனோ எண்ண ஓட்டம், அவங்க சிந்தனை, அவங்களுடைய உணர்வு. இந்த ராசிக்கு பார்க்கும்போது, லக்னத்துக்கு பார்க்கும்போது, அவங்க தலையெழுத்து விதி பிறக்கும்போது அந்த லக்ன ரீதியாக அவங்களுக்கு என்னென்ன நடக்கணும்னு காத்துட்டு இருக்குது. இந்த 12 கட்டத்தில் நவக்கோள் எங்கெங்கே உட்காந்துருக்குறாங்க. அப்போனா இந்த உலகத்துக்கே இந்த 12 ராசி தான், இந்த நவ கிரகம் தான். வேணாம் எல்லாத்துக்கும் இப்போ வந்து கும்பராசி ராகு பகவான் வராருன்னா அந்த கும்பராசின்றதை வந்து பல கோடி பேர் இருக்கிறாங்க. பல கோடி பேர் இருந்தாலும் அந்த ராகு பகவான் அங்கே கும்பராசி வரும்போது அங்கே வந்து ஒரு நல்ல கிரகம் இருக்குதா, ஒரு கெட்ட கிரகங்கள் இருக்குதா, இது மெயினாக பார்க்கணும். அதே மாதிரியா கேது பகவான் கன்னி ராசியிலேருந்து சிம்ம ராசிக்கு வராங்க. அங்கே வரும்போது அந்த ராசியில் வந்து நல்ல கிரகம் இருக்குதா, கெட்ட கிரகங்களா இருக்குதா, இல்லை கிரகமே இல்லையா அப்படின்னு பார்க்கணும். அதே மாதிரியா அவங்களுக்கு அந்த லக்ன ரீதியாக என்ன தசா புத்தி நடக்குது, இது எல்லாமே பார்க்கணும். இது பொதுவான வந்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவங்க ஜாதகத்தை பார்த்து தான் இந்த rahuketu peyarchi அவனுக்கு நன்மையான ஆண்டு காலமா இல்லை கஷ்டமான ஆண்டு காலமா, இவ்வளோ காலமாக நல்லா இருந்தாங்க, இதுக்கு மேலே தொழில் எப்படி இருக்குது, பூமி நிலம் சொத்து பத்து எப்படி இருக்குது, பார்ட்னர் பிஸ்னஸ் எப்படி இருக்குது, அதே மாதிரியா சகோதரர்கிட்ட எப்படி இருக்குது, இது இப்போ பூமியால் பிரச்சனையா, சகோதரனால பிரச்சனையா, வண்டி வாகனத்தில் பிரச்சனையா, ஃபைனான்ஸ்னால பிரச்சனையா அப்படின்னு ஒருத்தருக்கு பார்க்கணுன்னா இந்த rahuketu கண்டிப்பாக பார்த்தாகணும். பார்த்தாதான் அவங்களுக்கு இது நல்ல ஏற்றமான காலமா இல்லை கஷ்டமான காலமா அப்படின்னு. இந்த ராகு பகவான் வந்து மீனாசி கும்பராசி வரும்போது நிறைய பேர்த்துக்கு இந்த ராகு பகவான் எதை கொடுத்தாலும் சரி, நன்மை செய்யணும்னாலும் சரி, பணம் வரணும்னா நிறைய லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருவாங்க. ஒரு சின்ன போது வீடு ஒருத்தன் கட்டுறான்னா பெரிய வீடு கட்டுவான், பெரிய வீடு கட்டுவான், அப்பார்ட்மெண்ட் கட்டுவான். அவனுக்கு அப்படி ஒரு ஒரு பெரிய வளர்ச்சி கொடுக்கும் அந்த ராகு பகவான். அவருக்கெல்லாம் இந்த ராகு பகவான் வந்தார்னா எந்த செயலை செஞ்சாலும் பெருசாக செஞ்சிருவார், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. அதே மாதிரியா இந்த கேது பகவான் இருக்காரு பாரு, ஒரு எந்த விஷயமா இருந்தாலும் ராகு பகவான் ஃபர்ஸ்ட்டு அவருக்கு எல்லாமே ஒருத்தன் அவனை வந்து அடக்க முடியல, சும்மா ரவுடி மாரியா பிரச்சனை மாரியா எல்லாம் பண்ணிட்டு இருக்கான்னு வச்சுக்கேன், அவனை என்ன பண்ணி பெருசாக பிரச்சனை உண்டாக்கி அடிதடி கையை காலை உடைச்சி பெரிய இது பண்ணிடுவார். கேது பகவான் வந்து ஒரு ஜட்ஜஸ், அவருக்கு வந்து கேது பகவான் ஒரு ஜட்ஜஸ், நீதிமான். சனி பகவானும் ஒரு நீதிமான், ஒரு ஜட்ஜ். துலாம் ராசி, துலாம் எடை போட்டு பார்க்கலாம். கேது பகவான் வந்து அவங்களை பனிஷ் பண்ணிட்டு தீர்ப்பு கொடுக்கிறவர், அவங்க ஞானத்தை கொடுக்கிறவர். அதனால தான் ராகு எதையும் பெருசாக செய்வார், கேது எதையுமே சுருக்கி அவங்க பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. வேணா ஒரு ஒரு ஜாதகத்தில் வந்து ராகு பகவானும் கேது பகவானும் நாம் அதுதான் இந்த டாக்டருடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு மாரி இருக்கும். அது இந்த டிஎன்ஏ நம்ம கர்மா வந்து நம்ம தாத்தாட்டிருந்து பாட்டிகிட்ட இருந்து என்ன கொண்டுட்டு வந்தோமோ அதுதான். யாருக்கு ஜாதகத்தில் வந்து rahuketu நல்லா இருக்குதோ அவங்க தாத்தா பாட்டிக்கிட்ட நல்லா அந்யோன்யமாக இருப்பாங்க. அவங்க தாத்தா பாட்டி ஒரு காலத்தில் நல்லா ஒரு ஃபேமஸாக இருந்திருப்பாங்க. அதே மாதிரியா வந்து நாம் பிறக்கும்போது தாயிட்டிருந்து பிறக்கும்போது அந்த தொப்புள் கொடி இருக்குதே, அதுதான் கேது பகவான். அது வந்து இந்த கட் பண்ணுறாங்க பாரு, அதுதான் ராகு பகவான். அப்போ வந்து அங்கிருந்து அந்த குழந்தை பிறந்து நம்ம தாத்தா பாட்டி செஞ்ச புண்ணியம் கர்மாக்கள், நாம் செஞ்ச புண்ணியம் கர்மாக்கள் இது எல்லாமே அனுபவிக்க போகிறோம். அதே மாதிரியா ஒரு குழந்தை பிறந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், ஒரு குலதெய்வம் கோயிலில் போய் நம்ம முடி இறக்கி காது குத்துவோம். அது என்னன்னா நம்ம தாத்தா பாட்டிக்கு முதல் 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 அவங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு புண்ணிய காரியம். குலதெய்வம் கோயிலுக்கு போகிறாங்க, மொட்டை அடிக்கிறாங்க. மொட்டைன்னு முடினா கேது, காது குத்தல் அப்படின்னா ராகு. நம்ம தாத்தாவுக்கு காது, அது காது குத்தல்னா ராகு, மொட்டை முடி எடுக்கிறதுனா கேது. இது எல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு நேற்று இல்லை, இது ஆதி காலத்துல அப்போ அன்னையிலேருந்து இது வந்துட்டு தான் இருக்குது. அவங்களுடைய நன்மையும் சரி, நம்ம அவங்களுக்கு ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய கடமை இதெல்லாம் செய்கிறோம். அதனால தான் இப்போ வந்து rahuketu ஒரு அற்புதமான நல்ல கிரகமும் சரி. இப்போ செனிஃபீல்டெல்லாம் இன்றைக்கி யூடியூப் சேனல்லாம் இன்றைக்கி ஃபாரினெல்லாம் எல்லாம் பெரிய பெரிய வல்லரசு நாடெல்லாம் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட், பெரிய பெரிய பில்டிங்கு, பணம் காசு தங்கம் இது எல்லாமே பெருசாக உண்டாக்குறது வந்து இவர் தான்.
எல்லாம் இந்த ராகு பகவான். கேது பகவான்றது வந்து பெரிய பெரிய ஆராய்ச்சி ஞானம். கேது பகவான்றது ஒரு ஞானமாக இருக்கும், பெரிய விஷயம். அதனால் வந்து இந்த rahuketu peyarchi அருமையான பயிற்சி. யார் யார் ஜாதக கட்டத்தில் வந்து அவங்க ஜனன ஜாதகத்தில் ராசிப்படியும் சரி லக்னப்படியும் சரி இந்த rahuketu பயிற்சிக்கு அவங்க கட்டத்தில் கிரகம் இருக்குதா? இப்போ மீனத்துலேருந்து கும்பத்தில் ராகு பகவான் வராரு, அங்கே கிரகம் இருக்குதா இல்லையா? இல்லை நல்ல கிரகம் இருக்குதா இல்லை கெட்ட கிரகம் இருக்குதா? ஒரு வந்து சில பேர்த்துக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ் வண்டி மோட்டார் நல்லா ஓடிட்டு இருக்கும், இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் நல்லா ஓடிட்டு இருக்கும், இல்லை ஒரு சகோதரனா நல்ல ஒற்றுமை இருக்கும், இப்படிலாம் இருக்கும். திடீர்னு பார்த்தோன்னா பக்கத்து காட்டுங்கன்னா அவ்வளோ அந்யோன்யமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னா இவங்களுக்கு ஒரு கெட்ட கிரகம் இருந்துன்னு வச்சுங்களேன், அவன் பக்கத்து காட்டுறவன் ஒன்று நிலம் அளக்கும்போது கல் தாண்டி வரும். இல்லை இவன் சகோதரனுக்கு இவன் அண்ணன் தம்பிக்கு பங்கு பிரிக்கும் போது சொத்துல பிரச்சனை வந்து அது அடிதடியோடு போகும், கேஸ் லெவலில் போகும். இது பிரச்சனை அவ்வளோ அண்ணன் தம்பி அவ்வளோ அந்யோன்யமாக இருந்து பிறந்து வளர்ந்து இன்னைக்கு 35 40 50 வயசு வரையிலும் நல்லா சந்தோஷமா இருக்கிற டைம்ல இவங்களுக்கு வந்து இந்த ராகு பகவான் கேதுவன் ஒரு சுற்று வரத்துக்கு 18 ஆண்டு காலம். ஒரு குழந்தை பிறந்து 18 சுற்று 18 வருஷம் கழிச்சு அவனுடைய சேஞ்சிங் வரும். அப்போதான் அவனுக்கு ஒரு எண்ணம், காதல் இப்படிலாம் வரத்துக்கு வாய்ப்பு. குரு பகவான் வந்து 12 சுற்று 12 வருஷத்துக்கு ஒரு சுற்று வர்றாரு. அந்த 12 வருஷம் கழிச்சு ஒரு குழந்தையுடைய ஒரு பையனுடைய ஒரு பெண்ணுடைய வந்து ஒரு மாற்றம் சேஞ்ச் ஆகும். 18 வருஷன்றத ராகு பகவான் கேது பகவான் அவங்களுக்கு ஒரு ஆசையில் காதல் இப்படி வரும். அதே மாதிரி குரு பகவான் 2 சுற்று வரும்போது 24 வருஷம் வரும்போது அவனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கிறதுக்கு, ஒரு வேலைக்கு போறது, இப்படி ஒரு லெவலுக்கு போகும். இப்படிலாம் எல்லாமே இந்த rahuketu peyarchi இப்படிலாம் செய்யும். இதுல வந்து rahuketu peyarchi மெயினாக கவனிக்கணும், குரு பயிற்சியும் கவனிக்கணும், சனி பகவான் என்ன பொசிஷன்ல அவர் என்ன நிலைமையில இருக்காருன்னு பார்க்கணும். குரு பார்வை இருக்குதா, நம்ம 12 கட்டத்துல லக்னப்படி நல்ல ஸ்தானத்துல இருக்குதா, கெட்ட ஸ்தானத்துல இருக்குதா, நல்லா தசாபுத்தி ஓடுதா, கெட்ட தசாபுத்தி ஓடுதா, இது எல்லாம் பார்த்து அவங்க வந்து எச்சரிக்கை இருந்தா வரக்கூடிய கண்டம், வரக்கூடிய கஷ்டம், வரக்கூடிய கடன் பிரச்சனை, இது எல்லாமே எச்சரிக்கையாக முன்கூட்டியே அவங்க எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். அதுல இருந்து அந்த கண்டத்திலிருந்து தப்பிக்கலாம். வேணாம் இவங்க வந்து கவனிக்கலை அசால்ட்டாக இருந்தாங்கன்னா அவங்க பெரிய லாஸ் ஆகி கடனாகி சொத்தை விற்கிறது, சொத்துல பிரச்சனை வருது, சகோதரன்ட்ட பிரச்சனை வருது, நண்பர்கள்ட்ட பிரச்சனை வருது, பல பிரச்சனை சந்திக்க வந்துடும். அதனால் வந்து நாம் இந்த rahuketu பயிற்சிலாம் ரொம்ப உன்னிப்பாக அவருங்க அவங்க ஜாதகத்தை பார்த்து எச்சரிக்கையாக முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது மிகவும் சிறப்பானது. அப்படி அது நம்மளுக்கு தெரிஞ்சுப்பட்டுனா அதுக்கு வந்து நம்ம குலதெய்வம், நம்ம இஷ்ட தெய்வம், ஒரு கஷ்டவாளிக்கு, ஒரு இல்லாத ஏழைகளுக்கு நாம் ஒரு உதவி செஞ்சினா அந்த தாக்கங்கள் வந்து குறையும். நாம் அந்த பிரச்சனையிலேருந்து நாம் ஒதுங்கி போய்க்கணும். சரி, அவன் சொல்கிறானா, அவன் சண்டைக்கு வரானா, நம்ம டைம் சரியில்லை, நம்ம ஒதுங்கி போனால் பிரச்சனை போலீஸ் ஸ்டேஷன் வரலையும் பூரா போகாது. இந்த 1.5 ஆண்டு கழிஞ்ச பிற்பாடு நாம் போனால் நமக்கு நன்மையான காலமே வரும். அது குரு பார்த்தாருன்னா அந்த பிரச்சனை வரும். நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் குரு பகவான் பார்த்தாருன்னா அந்த பிரச்சனை கொஞ்சம் நமக்கு நல்லபடியாக அது முடிச்சு கொடுப்பாரு. வேணா நம்ம எச்சரிக்கை நம்ம பார்த்து இருக்கணும். இந்த rahu ketu peyarchi வந்து இது பொதுவாக எல்லோருக்கும் நான் சொல்ல வேண்டிய கருத்து. இதுதான் உண்மையான ஒரு கருத்தாகவும் சரி. இது வந்து எல்லா மக்களும் பார்த்து அவங்க புரிஞ்சு அவங்களுடைய astrology அவங்களுடைய ஜோதிடரை பார்த்து பக்கத்தில் இருக்கவங்களாம் பார்த்து புரிஞ்சு எப்படி நடைமுறையில் செயல்படுத்தணுமோ. வணக்கம், நன்றி.